தோழமை உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக இனி திராவிட கட்சி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டா இனிமே அதிமுகவை பத்தி பேச மாட்டேன். தமிழகத்துல RSS வளர்றதுக்கு அதிமுக உதவி செஞ்சா அது தமிழக மக்களுக்கு பண்ணும் துரோகம் அப்படின்னு விசிக தலைவர் தொல் thirumavalavan காட்டமா பேசியிருக்காரு. அவர் ஏன் இதை பேசினாரு, எதற்காக இதை பேசினார் அப்படின்னு சொல்லிட்டா நாம இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். 2026 சட்டமன்ற தேர்தலொட்டி நிறைய கட்சிகள் நிறைய பிரச்சாரங்களும் பிரச்சார பயணங்களும் மேற்கொண்டு இருக்கு. அதிமுக அப்படி பாத்தீங்கன்னா 2026 தேர்தல அதிமுக பாஜக கூட்டணி தான் நாங்க தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சாங்க. இந்த நிலையில அதிமுகவும் பாஜகவும் தமிழகத்துல பரபரப்பான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை அப்படின்னும் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னும் பாஜக அறிவிச்சிருக்கு. திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்படி பல கட்சிகள் ஒரு கூட்டணியில அமைதியான முறையில அவங்களோட பிரச்சாரங்களை மேற்கொண்டுட்டு வர நிலையில தவெக தலைவர் விஜய் ஒரு மாநாட்டை நடத்தினாரு. அந்த மாநாடு தான் இன்னைக்கு வரைக்கும் பேசு பொருளா இருக்கு. அந்த மாநாட்டுல விஜய் வந்து ஒண்ணு பேசினாரு. பாஜகவை போல அதிமுகவையும் RSS தான் வழி நடத்துது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அந்த ஒரு வார்த்தை தான் ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். விஜயோட இந்த ஒரு பேச்சுக்கு மத்திய இணையமைச்சர் l murugan என்ன சொன்னாருன்னா, RSS இயக்கம் வந்து ஒரு பழமை வாய்ந்த இயக்கம், அது சமூக நீதியோட இயக்கம், சமூக நீதி மட்டும்தான் RSS இயக்கம் வந்து பேசுவாங்க, வேற எதை பத்தியும் பேச மாட்டாங்க. நாங்க வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இப்படி எல்லாம் பிரிச்செல்லாம் பார்க்க மாட்டோம், எம்மதமும் சம்மதம் அப்படி ஒன்னாதான் பார்ப்போம் அப்படின்னு நிறைய ரீலை விட்டாரு. ரீலை விட்டுட்டு என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படி இருக்க ஒரு கட்சி, இப்படி இருக்க ஒரு சமூக நீதியோட கட்சி அதிமுகவை வழிநடத்தினா என்ன தவறு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காருங்க. முதல்ல விஜய் தான் RSSல தேர்ந்து ஒரு அரசியல் தெளிவு பெறணும். RSS ஓட கொள்கை மூலமா தான் விஜய் வந்து அரசியல் கத்துக்கணும். ஏன்னா RSSக்கு வந்து அம்புட்டு கொள்கை இருக்கு. அந்த கொள்கையெல்லாம் வந்து எப்படி என்ன மாதிரி கொள்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் வந்து அரசியலுக்கே வரணும். அந்த மாதிரி பேசியிருக்காரு மத்திய இணையமைச்சர் l murugan. தமிழகத்தை 31 வருஷம் ஆட்சி செஞ்ச அதிமுகவை RSS தான் வழிநடத்தணுமா? RSSனா அவ்வளவு பெரிய கட்சியா, அதுதான் அதிமுக வழிநடத்தணுமா அப்படின்னு அதிமுக தொண்டர்களும் அதிமுக நிர்வாகிகள் உள்ளுக்குள்ள பலரும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மத்திய இணையமைச்சர் l murugan அவரோட இந்த பேச்சுக்கு sellur raju என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக அப்படிங்கிற கட்சி யாருக்கும் அடிமை கிடையாது, யாருக்கும் எஜமானியும் கிடையாது, அது மக்களோட கட்சி, மக்களோட இயக்கம், மக்களுக்கான இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில l murugan அவரோட கருத்துக்கும் sellur raju அவரோட எதிர்வினைக்கும் விசிக தலைவர் தொல் thirumavalavan ஒரு பதிலடிய கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, l murugan வந்து RSS ஓட பாசறையில வந்து வளர்ந்தவர், அதனால அவர் இப்படி பேசுனா ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அதிமுக வந்து பெரியார் பாசறையில உருவான இயக்கம். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரும் தலைவர்கள் தமிழகத்துல RSS வளர்றதுக்கு கொஞ்சம் கூட இடம் தரல அப்படிங்கிற கருத்து இங்க வலுவா இருக்கு. ஆனா அவங்கள பின்பற்றக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் RSSக்கு ரத்தன கம்பளம் போட்டு அவங்கள வரவேற்கிறது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. இந்த துணிச்சல் தான் அதிமுகவை RSS வழிநடத்தினா என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வியை உண்டாக்கி இருக்கு. இது அதிமுகவுடைய நிலை எப்படி பரிதாபமா இருக்குது அப்படிங்கிறத கிளீனா காட்டுது. இதே போல விஜய்க்கும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்காரு. அவரோட பேச்சிலும் செயலிலையும் RSS ஓட சாயல் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. விஜய் வந்து இதுல வந்து ரொம்பவே உஷாரா இருக்கணும், அவர் பார்த்துதான் இந்த அரசியல் நகர்வுகளை நகர்த்தணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. RSS தமிழ்நாட்டுல வளர்றதுக்கு அதிமுகவும் மற்ற கட்சிகளும் வாய்ப்பு தந்தா அது தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு கடுமையா குற்றச்சாட்டிருக்காரு. அதே போல செல்லூர் ராஜுக்கும் ஒரு பதில வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு, அந்த மரியாதை எப்பவுமே குறையாது. அதிமுக ஒரு தவறான பாதைக்கு போகக்கூடாது, RSS ஓட பிடியில மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதான் நான் தொடர்ந்து அதிமுகவை சப்போர்ட் பண்ணியும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் பேசிக்கிட்டு வரேன். அதிமுக ஒரு சமூக நீதி இயக்கம், பெரியாரிய இயக்கம் அப்படிங்கிறது தான் இந்த கருத்துக்கள் எல்லாம் நான் முன் வச்சுட்டு வரேன். அது மட்டும் இல்லாம நீங்க நாங்க விமர்சிக்க கூடாது அப்படின்னா அதிமுக இனிமே திராவிட கட்சி இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதிமுகவை பத்தி பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி விசிகாவுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அழைப்பை வந்து விடுத்தாரு. கூட்டணி அழைப்பு வந்து கூட்டணி வந்து சேருங்க, உங்களுக்கு ஆட்சியில நாங்க பங்கு தரோம், உங்களுக்கு கணிசமான ஒரு சீட்டை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதே போல thirumavalavan அவர்களும் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திட்டு வராரு. திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு விசிகா தலைவர் ஜம்ப் பண்ணுவாரா அப்படின்னு நிறைய பேச்சு அடிபட்டு இருந்துச்சு. இப்போ அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசியிருக்காரு. அதிமுக திராவிட கட்சி, ஒரு சமூக நீதி இயக்கம், பெரியாரிய இயக்கம், அதனாலதான் நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் விசிகா இருக்குமா இல்ல அதிமுகவுடன் இருக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்துனதுதான்.